Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. முடக்கத்தான் கீரையை வச்சு இன்றைக்கி dosai பண்ண போகிறோம். இது நம்ம தோட்டத்தில் இந்த keerai இருக்குது, அதை பறிச்சுட்டு வந்திருக்கேன். அதை இப்போ இதிலிருந்து பறிச்சுக்கிட்டு க்ளீன் பண்ணி பார்க்கலாம். முடக்கத்தான் கீரையை அந்த கொடியிலிருந்து நல்லா அரிஞ்சு எடுத்துட்டு இதில் ரெண்டு தடவையாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயம் கொஞ்சம், ரெண்டு பூண்டு பல், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு பூண்டு பல், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்துக்கு போட்டிருக்கேன். இந்த முடக்கத்தான் கீரை மு முடக்குவாதம், அதாவது மூட்டு வலி, உடம்பு வலி, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டா அந்த நோயெல்லாம் சரியாயிடும். வெங்காயம் வதங்கிடுச்சு, கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முடக்கத்தான் கீரையை ஜாயிண்ட் பெயின் உள்ளவங்க இதை தோசையில் தோசையாகவோ அல்லது சூப்பு ஏதாவது அடைய சுடணும்னா அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இதை வாரத்துக்கு ரெண்டு தடவை சேர்த்து வந்தால் அந்த நோயிலிருந்து நம்ம விடுபடலாம். ஜாயிண்ட் பெயின்லாம் சரியாயிரும். தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக சாப்பிட்டு பாருங்கள், மூட்டு வலியெல்லாம் சரியாயிரும். கீரை வதங்கிடுச்சு, இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இதை இப்போ ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி dosai மாவில் கலக்கி dosai சுடலாம். இப்போ முடக்கத்தான் கீரையை அரைச்சி கிண்ணத்தில் ஊற்றி இப்போ மாவு நாலு கரண்டி எடுத்திருக்கேன். ரெண்டு பேருக்கு dosai சுடுற மாதிரி நாலு கரண்டி எடுத்திருக்கேன். அளவாக தான் மாவு எடுத்து சுட்டுக்கிறணும். மிச்சம் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணக்கூடாது keerai வகைகளை. அதனால் அளவாக மாவு எடுத்து இதில் கலந்து dosai சுட்டுக்கலாம். இப்போ மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதனால் மிக்சியை க மிக்சி ஜாரை கழுவி அதில் தண்ணியை ஊற்றிக்கலாம்.
இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு dosai சுடுவோம். dosai எண்ணெய் தடவி dosai சுட்டுக்கலாம். தோசைக்கல்லில் dosai ஊற்றிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் சுற்றி ஊற்றிக்கலாம். dosai சுடும்போதே சீரகம் மிளகு அதை போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா மணமாக இருக்குது. எல்லாமே உடம்புக்கு நல்லதாக உள்ளதை தான் தோசையில் சேர்த்துருக்கோம். தோசையை பிரட்டி போட்டுக்கலாம். தோசையை இப்போ எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இந்த mudakathankeerai தோசையை எல்லாரும் சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.